மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டிலே ராகுவோட அடடடடடடடா, இதை விட நல்ல நேரம்னு ஒண்ணு இருக்கான்னா இல்ல. ஒரு மனுஷனுக்கு இவ்வளவுதான் நல்ல நேரம்னா அது அவ்வளவுதான் நல்ல நேரம். உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம்லாம் கொடி கட்டி பறக்கு. சுக்கிரனே யோகம்னா உங்களை கேட்க முடியாது. சுக்கிரன் யோகம்னா என்னென்ன நடக்கும்? ஐந்து குடையவன் யோகம். சார் நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்க போறாரு. சொத்து சொத்தா சேர்த்த போறீங்க. வீடு, வண்டி, வாசல், வாகனம் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லா நகை எல்லாம் எது இதெல்லாம் உலகத்துல சொத்தோ அத்தனையும் சேர்த்த போறீங்க. வீடே ஒரு வீடு மாதிரி இருக்காது, அரண்மனை மாதிரி இருக்கும். அடடடடா அடடடடா, இதுவல்லவா வாழ்க்கை. மகர ராசிக்காரர்கள் ஐந்து கூடியவன் உச்சம் பெறும் பொழுது சகல விதமான செல்வங்களும் வந்து சேருகிறது. நல்லவை எல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. ரொம்ப சந்தோஷமாகவும் பரம சந்தோஷத்துல நீங்கள் திளைப்பீர்கள். உங்களுக்கு இதை விட நல்ல நேரம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு நல்ல நேரம் ஏற்பட போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா அமே நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி காப்பி கொட்டெல்லாம் அரைக்கும் போது அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், இவன் மனுஷா சார், இவெல்லாம் இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார் வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண த-, உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழையை கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு ஆஹ் வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மனுஷனுக்கு இவ்வளவுதான் நல்ல நேரம்னா அது அவ்வளவுதான் நல்ல நேரம். உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம்லாம் கொடி கட்டி பறக்குது. ஐந்து கூடிய சுக்கிரன், அஞ்சுனா யோகாதிபதி, யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டிலே ராகுவோட அடடடடடடடா, இதை விட நல்ல நேரம்னு ஒண்ணு இருக்கான்னா இல்ல. ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை இந்த சுக்கிர பகவான் பார்க்கிறார். ஐந்து கூடிய யோகாதிபதி, உச்சம் பெற்ற யோகாதிபதி சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரனே யோகம்னா உங்களை கேட்க முடியாது. சுக்கிரன் யோகம்னா என்னென்ன நடக்கும், ஐந்து கூடியவன் யோகம். சார் நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்க போறார். ஏன்னா ஐந்தாம் வீட்டுல குரு இருக்கிறார். குரு இருக்கிற வேண்டிய வீட்டுல இப்போ சுக்கிரன் இருக்கிறார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை. இதனால் வரைக்கும் எனக்கு குழந்தையே இல்லை குருஜி, நான் ஐவிஎஃப் பண்ணேன், ஐவிஎஃப் பண்ணேன், ஐயுஐ பண்ணேன், கஷ்டப்பட்டேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், எனக்கு குழந்தையே இல்லை. கவலைப்படாதீங்க, இனிமே குழந்தை பிறக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்னேன். ரெண்டாவது விஷயம், எனக்கு தான் நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சே, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்களே, ரெண்டு பேரும் காலேஜ் போறாங்களே, நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது ஐம்பது வயசு ஆகுதுன்னா கிரகங்களுக்கு தெரியாது, கொடுக்கறதுனா கொடுத்துரும், அவ்வளவுதான். அப்ப நீங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்புடன் இருக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு குழந்தை ஓகே ஆயிடும். அது ஒண்ணு இல்லை ரெண்டு ஓகே ஆயிடும். ரொம்ப க ஒரு மாதிரி தர்ம சங்கடத்துல மாட்டிக்குவீங்க.
ஸோ அதனால தர்ம குழந்தை பிராப்தி. அது மாதிரி ஐந்துங்கிறது சொத்து, சொத்து சொத்தா சேர்த்த போறீங்க. வீடு, வண்டி, வாசல், வாகனம், நிலம் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லா, நகை எல்லாம் எது இதெல்லாம் உலகத்துல சொத்தோ அத்தனையும் சேர்த்த போறீங்க. சொத்து சொத்தா சேர்த்த போறீங்க. ஐந்து கூடிய சுக்கிரன் உச்சம் என்பதால் இத்தனையும் ஏற்படுகிறது. சுக்கிரன்னா வந்து என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி. வீடு ஃபுல்லா சோஃபா தான், அந்த எலக்ட்ரிக் இந்த இதுதான், மசாஜ் பண்ற மிஷின் தான். வீடே ஒரு வீடு மாதிரி இருக்காது, அரண்மனை மாதிரி இருக்கும். அப்படி வச்சிருப்பீங்க. தர்பார் ஹால் வச்சிருப்பீங்க. தர்பார் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டுவீங்க. அந்த வீட்லயே ஒரு தர்பார் பண்ணுவீங்க. அந்த வீட்லயே ஒரு வசந்த மண்டபம் கட்டுவீங்க. அந்த வீட்லயே நீங்க ஆனந்த மண்டபம் கட்டுவீங்க. அந்த வீட்டையே ஒரு அரண்மனை மாதிரி நீங்க டெவலப். கண்ணாணி தூங்கடா என் கண்ணாணி தூங்கடா, தூங்குறதுக்கு ஒரு ரூமு, எந்திரிக்கிறதுக்கு ஒரு ரூமு, பாட்டு பாடுறதுக்கு ஒரு ரூமு. அடாடாடாடாடாடா, வாழ்க்கையை மகிழ்ந்து கொண்டாடணும் சார். வைரமுத்து சார் வீட்டுக்கு நான் போயிருக்கேன். போயிருக்கும் போது பார்த்து அதிசயிச்சேன். கவிஞரை சாப்பிட்டு இறங்குறார். வாக்கி டாக்கியில சொல்றாங்க, கவிஞர் சாப்பிட்டு இப்போ கீழே ஹாலுக்கு வந்துட்டு இருக்கார். கீழே இன்னொருத்தர் வாக்கி டாக்கியில ஹால்ல இருந்து இப்போ கவிஞர் திரும்ப வாசுக்கு திறக்கிறார் சொல்லிட்டே இருக்காங்க. வாழ்ந்தா இப்படி வாழணும். நான் ஆசைப்பட்டேன். ஒரு ஒரு மண்டபத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருக்கார். கவிஞர் தர்பார் ஹால்ல இருக்கார், கவிஞர் இப்போ ஆனந்த மண்டபத்துல இருக்கார், கவிஞர் இப்போ அர்த்த மண்டபத்துல இருக்கார். அடடடடா அடடடடா, இதுவல்லவா வாழ்க்கை. ரெண்டு செக்யூரிட்டி கார்டு போட்டு நீங்க வாக்கி டாக்கியில சொல்றது பெருமை இல்லை சார். தான் வீட்டையே தான் ரூமையே ஒன்னொன்னுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. நாளைய சந்திப்பு நமது அர்த்த மண்டபத்தில் நடக்கட்டும். கெத்தா இருக்கா இல்லையா? கும்பிட்டுக்காண்டி வீடு இருந்தாலும் பில்டப். அந்த மகர ராசிக்காரர்கள் ஐந்து கூடியவன் உச்சம் பெறும் பொழுது சகலவிதமான செல்வங்களும் வந்து சேருகிறது. நகை அடமானம் வச்சிருந்தீங்க, நகை மூழ்க போகுது, சேட்டு என்ன பண்ண போறான்னு தெரியல. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, மூழ்காது. நீங்க எப்ப எப்பாடுபட்டாலும் அந்த நகையை மீட்டுருவீங்க. எனக்கு இதாக போகுது, அதாக போகுது, இப்படி ஆக போகுது, அப்படியே எதுவும் ஆகாது. உங்களுடைய எல்லா நகைகளும் உங்களுக்கு மீட்டப்படும். நகைகள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும், திரும்ப உங்க கைக்கே வரும். நல்லவை எல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. ரொம்ப சந்தோஷமாகவும் பரம சந்தோஷத்துல நீங்கள் திளைப்பீர்கள். உங்களுக்கு இதை விட நல்ல நேரம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஒரு நல்ல நேரம் ஏற்பட போகிறது.
அதனால you need to focus on your good time. Mahalakshmi வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம். வெள்ளை தாமரை, தாமரை பூவால் நீங்கள் அம்பியை வேண்டி, லக்ஷ்மியை வேண்டி, லக்ஷ்மி கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து வைபவ லட்சுமி வழிபட்டு வர நீங்கள் வேண்டியதெல்லாம் கிடைக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்க சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற விஷ்ணுமாயா நமது சனீஸ்வர மகா யாகம் நடக்கிறது. மகரத்திலிருந்து உங்களுக்கு தான் வந்து ரிலீஸ் ஆகி போறார் சனி. ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்து விட்டு அனுப்பி விடுங்க. அப்பா போயிட்டு வாப்பா, நீ ஏழரை சனியா இருந்து ரொம்ப நல்லதெல்லாம் செஞ்சப்பா ராஜா, நல்லதையா போயிட்டு வாயா என்று அனுப்பி வையுங்கள். அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.